Hi friends, welcome to Anbu lifestyle. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மினி வாத்து இட்லி. இது செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? இட்லி மாவு, மஞ்சத்தூள், ஸ்வீட் கார்ன், கடுகு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி மாவில் இந்த மஞ்சத்தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய், இதில் ஏதாச்சும் ஒன்று லேசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவை இதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இதுக்கு நம்ம கண்ணு செட் பண்ணிடலாம். நம்ம கடுகை வச்சு தான் இதில் கண்ணு செட் பண்ணுறோம். இப்போ எல்லா மினி இட்லிக்குமே கண்ணு செட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம மூக்கு செட் பண்ணிடலாம். இது மூக்குன்னு சொல்கிறதா வாயின்னு சொல்கிறதா தெரியல, நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு தான் நான் இதுக்கு வாய் செட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்க ஒரு மினி வாத்து மாரி தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த இட்லி தட்டை அதில் வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை வேக வச்சிடலாம். இப்போ நம்ம மினி இட்லி, அதாவது நம்மளோட மினி வாத்து இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக எல்லோவாக சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல. இந்த மினி வாத்து இட்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நான் mini kitty idli, mini fox idli போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாமே நல்ல விதமாக பாசிட்டிவாக தான் எனக்கு வந்திருந்து ரொம்பவே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த மினி வாத்து இட்லியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினி வாத்து இட்லி எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Anbu lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.